Muthu Soundarya Jacqueline இல்லை, இவர் தான் டைட்டில் வின்னரா அப்படிங்கிற மாதிரி இப்போ பார்த்தீங்கன்னா பிக் பாஸ் பார்வையாளர்கள் வந்துட்டு சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. ஆக்சுவலாக இது பிக் பாஸ் வரலாற்றிலேயே புதுசாச்சு அப்படிங்கிற மாதிரியாகவும் மக்களினுடைய கருத்துகள் இருக்குது. ஸோ என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். ஆக்சுவலாக இந்த பிக் பாஸ் வரலாற்றில் பார்த்தீங்கன்னா இப்போ ஃபர்ஸ்ட் டைம் ஒரு விஷயத்த பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி நிகழ்ச்சி ஏற்பாட்டாளர்களே முடிவு பண்ணிட்டாங்க. ஸோ இந்த சந்தேகம் பார்த்தீங்க அப்படின்னா இப்போ பார்வையாளர்களுக்கு வந்திருக்குது. அப்படின்னா அவர் தான் டைட்டில் வின்னரா அப்படிங்கிற மாதிரியாகவும் பார்வையாளர்கள் புலம்பிக்கிட்டு இருக்கிறாங்க. ஆக்சுவலாக இந்த பிக் பாஸ் ஷோவில் கலந்துக்கிட்டு இருக்கிற முத்துக்குமரன் பார்த்தீங்கன்னா தொடர்ந்து கண்டென்ட் கொடுத்துட்டு வராரு. இந்த நிலையில எங்கள் முத்துக்குமரனுக்கு தான் டைட்டில் அப்படிங்கிற மாதிரி அவருடைய ஆதரவாளர்கள் பார்த்தீங்கன்னா ஒரு பக்கம் சொல்லிட்டு வராங்க. கொடுப்பாங்க கொடுப்பாங்க உங்கள் முத்துவுக்கு டைட்டில் கொடுப்பாங்கன்னு நீங்கள் கனவுல மட்டும் தான் நினச்சிக்கணும் அப்படிங்கிற மாதிரி அருண் பிரசாத்தோட ஆதரவாளர்கள் பார்த்தீங்கன்னா இன்னொரு பக்கம் கதறாங்க. ஒரே தலைவன் தான், ஒரே டைட்டில் வின்னர் தான், அது எங்க அருண் பிரசாத் தான் அப்படிங்கிற மாதிரி அவருடைய ரசிகர்கள் பார்த்தீங்கன்னா சோசியல் மீடியாக்களில் சொல்லிட்டு வராங்க. மேலும் அருணை பிக் பாஸ் டைட்டில் வின்னர் அப்படிங்கிற மாதிரியாவே இப்போ கூப்பிட ஆரம்பிச்சிட்டாரு. அப்புறம் சொல்லவே இல்லை, சின்ன பிள்ளைங்கெல்லாம் ஓரமாக போய் விளையாடுங்க, பிக் பாஸ் டைட்டில் வின்னர் எங்கள் சவுண்டு தான் அப்படிங்கிற மாதிரி சௌந்தர்யாவினுடைய ஆதரவாளர்கள் பார்த்தீங்கன்னா இன்னொரு பக்கம் கதறாங்க. சவுண்டுக்கெல்லாம் டைட்டில் கிடைக்க வாய்ப்பே இல்லை ராஜா அப்படிங்கிற மாதிரி முத்து அண்ட் அருணோட ரசிகர்கள் இன்னொரு பக்கம் சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. இதற்கிடையே தொடர்ந்து ஒன்பது வாரங்களாக காப்பாற்றப்பட்ட ஜாக்லின் தான் டைட்டில் வின்னர் ஆயிடுவாங்களோ அப்படிங்கிற மாதிரியான பேச்சுமே பார்த்தீங்கன்னா இப்போ கிளம்பிச்சு. ஆனால் நேற்று நடந்ததை பார்த்தவங்களுக்கு ஜாக்லினுக்கு இல்லை ரஞ்சித்துக்கு டைட்டில் கிடைச்சிடுமோ அப்படிங்கிற மாதிரியான ஒரு சந்தேகம் இப்போ வந்திருக்கு. பத்து வாரங்களாக எதுவுமே செய்யாமல் இருந்துட்டு வர சீனியர் போட்டியாளரான ரஞ்சித்தை போயிட்டு நாமினேஷன் ஃப்ரீ ஜோனுக்கு அனுப்பி வச்சுட்டாங்க. அவர் கண்டென்ட்டே கொடுக்கல அப்படின்னாலுமே தொடர்ந்து காப்பாற்றப்படுறாரு அப்படிங்கிற மாதிரியான புகாருமே எழுந்திருக்குது. பிக் பாஸ் நிகழ்ச்சியை தமிழில் ஆரம்பிச்சதுலேருந்தே ஒவ்வொரு சீசன்லையுமே பார்த்தீங்கன்னா ஒரு சீனியர் போட்டியாளர் கலந்துக்கிட்டு வராங்க. ஆனால் இதுவரைக்கும் ஒரு சீசனில் கூட சீனியர் போட்டியாளர்கள் டைட்டில் வென்றதா சரித்திரமே இல்லை. அதனால் இந்த சீசன் வித்தியாசமாக இருக்கட்டுமே அப்படிங்கிற மாதிரி நினச்சி இந்த சீசனில் ரஞ்சிதை டைட்டில் வின்னர் ஆக்கிடுவாங்களோ அப்படிங்கிற மாதிரியான சந்தேகம் பார்த்தீங்கன்னா இப்போ ரசிகர்களுக்கு எழுந்திருக்குது. அப்படி மட்டும் ரஞ்சித் அவர்கள் டைட்டில் வின்னராக அறிவிக்கப்பட்டார் அப்படின்னா பிக் பாஸ் தமிழ் வரலாற்றில் பார்த்தீங்கன்னா ஒரு சீனியர் போட்டியாளர் டைட்டில் வின்னர் ஆனாரு அப்படிங்கிற மாதிரியான ஒரு சாதனையை வந்துட்டு ரஞ்சித் அவர்கள் பிடிச்சிடுவாரு. எதிர்பாராததை எதிர்பாருங்கள் அப்படிங்கிற மாதிரி எதையாச்சும் வித்தியாசமாக பண்ணுறது பிக் பாஸ்க்கு ரொம்பவே பிடிக்கும் இல்லையா? ஸோ அதனால் யாருமே எதிர்பார்க்காத விஷயத்த பண்ணுற அப்படிங்கிற மாதிரி ரஞ்சித்தை டைட்டில் வின்னர் ஆக்கிடுவாரா அப்படிங்கிற மாதிரியான சந்தேகம் பார்த்தீங்க அப்படின்னா இப்போ ரசிகர்களுக்கு வந்துட்டு கிளம்பி இருக்குது. ஸோ எனிவே இது குறித்த உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட்ல ஷேர் பண்ணிவிடுங்க. அப்படியே டாப் ஃபைவ் லிஸ்ட்டு பண்ணணும் அப்படின்னா அந்த டாப் ஃபைவ்ல உங்களுடைய கருத்துப்படி யாரெல்லாம் வருவாங்க அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட்ல ஷேர் பண்ணிவிடுங்க. அண்ட் அப்படியே உங்களுடைய கருத்து கணிப்புப்படி யார் இந்த சீசனோட டைட்டில் வினராக வர்றதுக்கு அதிகப்படியான வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிறத காரணத்தோட கமெண்ட்ல ஷேர் பண்ணுங்கள்.